எடுத்த உடனே உலகத்தில் என் மொழியை எல்லா நாடுகளும் கொண்டாடும்போது என் மொழியை சனியன் என்றும் முட்டாள்களின் பாஷை என்றும் காட்டுமிராண்டி மொழி என்றும் அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறத நான் எப்படி ஏற்கிறது? இப்போ நீங்கள் ஒன்று கேட்குறேன், சாஸ்திரத்தில் பார்ப்பான் உன்னைய தாசி மகன்னு சொல்லிட்டான், பாப்பா உன்னைய வேசி மகன்னு சொல்லிட்டான், பாப்பா உன்னைய தன் வப்பாட்டி மகன்னு சொல்லிட்டான். தமிழனை மட்டும்தான் சொன்னானா? அந்த சாஸ்திரத்தில் இப்படி இருக்கா? ஒன்னே சொல்லிட்டான் ஒன்னே சொல்லிட்டான்னா அப்போ உங்களை சொல்லலை, இப்போ நீங்கள் இந்த கூட்டத்தில் இல்லை. நம்மளை சொல்லிட்டான்னா அது வேறு. ஒன்னே சொல்லிட்டான் ஒன்னே சொல்லிட்டான்னா அப்போ நான் தான் தாசி மகன், நீ இல்லை, அப்படி சொல்லலை. இப்போ இதை படித்து இங்கே வந்தால் அண்ணல் அம்பேத்கர் அவன் சொல்கிற வர்ணாசிரம கோட்பாட்டிலடா தர்ம வர்ணாசிரம பிரிவில் 4 வர்ணத்துக்கு கீழே ஒரு வர்ணம் வச்சுருக்கான்டா, பஞ்சமர்னு. அதான்டா கொடிய வர்ணம்ங்கிறாப்புல. இந்த 4 வர்ணத்தில் அவன் சூத்திரன்னு சொல்கிறான்ல, அது இந்தியா முழுமைக்கும் 85 விழுக்காடு செலவில். மராட்டிலையும் சுத்திரம் இருக்கான், மலையாளிலையும் சுத்திரம் இருக்கான், கன்னடலையும் சுத்திரம் இருக்கான், பீகாரிலையும் சுத்திரம் இருக்கான், குஜராத்திலையும் சுத்திரம் இருக்கான். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு தமிழை ஒன்னே சொல்லிட்டானே, தமிழை ஒன்னே சொல்லிட்டானே அப்படின்னா இது குறிப்பாக என்னைய ஸ்பெஷல் மென்ஷன் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது?